இந்த bronze items, இந்த சர்டிஃபைட் பிரான்ஸாக இருக்கட்டும், பிரான்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட். ஸோ இந்த ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸில் உங்களுக்கு இந்த சின்ன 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 இந்த ரேகைகள் தெரியுதுங்களா? இந்த ரேகையாக இருக்கட்டும், இதுக்குள்ளே வரக்கூடிய இந்த சின்ன சின்ன போர்ஸ் தெரியுது பாருங்கள். இது எல்லாமே வந்து அப்சல்யூட்லி நார்மல். இது எதுவுமே வந்து டேமேஜ் கிடையாது. இது வந்து நம்ம அந்த கலவையை ஊற்றும் போது வரக்கூடிய ஏர் ஹோல்ஸ் தான், சின்ன சின்ன போர்ஸ் தான். இது இருக்க தான் செய்யும். இதனால உங்களுக்கு வந்து குக்கிங்கை வந்து அஃபெக்ட் பண்ணாது. இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் லீக்கேஜ் ஆகாது. அந்த மாதிரி லீக்கேஜ் ஆச்சுன்னா அது வந்து டேமேஜ் ப்ராடக்ட்ஸில் வரும். பட் இந்த மாதிரியான ஸ்மால், இங்கே பாருங்கள், ஒரு ஸ்கின், நம்மளுடைய ஸ்கின்லேயே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன போர்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இந்த ப்ராடக்ட்ஸ்லேயும் சின்ன சின்ன போர்ஸ் இருக்கும். இது வந்து ஒரு நேச்சர், ஒரு ஆர்கானிக் அண்ட் ட்ரெடிஷ்னல் குக்வேர் ப்ராடக்டோடைய நேச்சர் ஆஃப் the ப்ராடக்ட்டே வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நியூ கஸ்டமர்ஸ், ரெகுலராக வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு இது கண்டிப்பாக தெரியும். நியூவாக வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு இது வந்து ஒரு சில பேர் வந்து கேட்குறீங்க எங்ககிட்ட டவுட்டு, இது என்ன டேமேஜா, இது என்னன்னு சொல்லி, அப்புறம் ஃபோட்டோவில் பார்த்துட்டு ஜூம் பண்ணி கூட அனுப்புறீங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா this is all nature of the product. இது எல்லாமே வந்து இருக்க தான் செய்யும். This is all nature of the ப்ராடக்ட்ன்றதை new buyers வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்.